தினசரி உடற்பயிற்சியை பற்றி இந்த பதிவில் நம்ம பேசுவோம். டெய்லி காலையில் ஒரு மணி நேரம் நடந்தால் நல்லதுன்னு இப்போ டாக்டருங்க சொல்கிறாங்க. வேறு வழி இல்லை, நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் அன்றாடம் பல்வேறு செயல்பாடுகள் இருக்குல்ல, நம்முடைய செயல்கள், அதில் வந்து எக்ஸசைஸ் இருக்குது, அதையும் செய்யணும், டெய்லி எக்ஸசைஸும் செய்யணும். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதே மாதிரி நம்முடைய வீட்டு வேலைகள், வேலை செய்கிற இடத்துல பொருள்களை எடுத்து வைக்கிறது, வீடு கடைகளில் வந்து க்ளீனிங் பண்ணுறது, மற்றவங்களுக்கு வந்து நம்ம சின்ன சின்ன வேலைகளில் ஒத்தாசை பண்ணுறது, இதுலேயும் கூட டெய்லி எக்ஸசைஸ் இருக்குது, அந்த செயல்முறைகளும் கூட இருக்குது. இதை ஒழுங்காக செய்யலைன்னா அதுவே கை கால்களை வந்து நமக்கு காயப்படுத்திடலாம். அதாவது safely doing the works with proper system, otherwise it will damage our body. இந்த படங்களில் இருக்க சில காட்சிகளை இப்போ இருக்க தலைமுறை பிள்ளைங்க வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு அட அப்படின்னு சொல்லலாம். வசதி உள்ளவங்க வீடுகளில் வந்து எல்லா வேலைகளையும் ஆள் வச்சு செய்வாங்க. அது அவங்கவுங்களுடைய விருப்பம், அதுக்கு வந்து நம்ம ஒன்றும் கமெண்ட் சொல்ல முடியாது. முன்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, வீட்டு வேலைகளை அவங்கவுங்களே செய்வாங்க. வீட்டில் சமையல் வேலை, துணிமணி துவைக்கிறது, க்ளீனிங், ஹவுஸ் கீப்பிங், இது எல்லாம் பண்ணுறது எல்லாமே செய்வாங்க. ஆனால் என்ன, சில நேரத்தில் அடுத்த ரெண்டு நாளைக்கு வந்து கால் வலி, கை வலி, எலும்பு சதை பிரச்சனைன்னு தாய்மார்கள் சகோதரிகள் வந்து வீட்டில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்க. சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட போக வாய்ப்பு இருக்குது. எதனால் தெரியுமா, இந்த வேலைகளை முறைப்படுத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யாமல் என்னைக்கோ விழுந்து விழுந்து செய்வாங்க. சில நேரத்தில் விழுந்தும் கூட எந்திரிப்பாங்க. எப்படி இருந்தாலும் இந்த வீட்டு வேலைங்களை நாமளே செய்யும்போது அதில் பல எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ பாருங்கள், தண்ணி தூக்கிட்டு வர்றாங்க, ஆட்டுக்கல்லில் வந்து மாவு அரைக்கிறாங்க, கிணத்துல தண்ணி இறைக்கிறாங்க. இது போன்ற வேலைகளை நம்முடைய வீட்டில் நாமளே செய்யும்போது அதை வந்து அதுவே ஒரு எக்ஸசைஸாக மாறும். அது வந்து நம்முடைய உடல் நலத்துக்கும் நல்லது. ஆனால் செய்யும்போது கொஞ்சம் முறையாக செய்யணும். இப்போ இந்த படங்களில் பாருங்கள், எப்படி தூக்கணும் எப்படி தூக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த டிக் மார்க்கு இன்ட்டு மார்க் போட்டு காட்டிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ப்ராப்பராக செஞ்சோம்னா எந்த பிரச்சனையும் வராது. ஒரு பக்கம் நம்ம வீட்டு வேலையை நாமளே செஞ்சோங்கிற ஒரு மன திருப்தி இருக்கும். அதே நேரத்தில் அதுவே ஒரு எக்ஸசைஸாக மாறி நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் அது நல்லதாக இருக்கும். என்ன, அந்த செய்ய வேண்டிய முறைப்படி கொஞ்சம் கவனத்தோடு செஞ்சோன்னா அதில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. எந்த வழிமுறையில் தூக்கணும் இறக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த படங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப தெளிவாக காட்டுது. இதை வந்து Ergonomics அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த முறையில் நாம் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி செஞ்சால் பிரச்சனை வரும், சரியான முறையில் செஞ்சால் எந்த பிரச்சனையும் வராது. அந்த முறையை நாம் பின்பற்றி செயல்படுவோம், உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.